We Care Hair and Skin Clinic A F T activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.
முடிந்தால் கொண்டு வந்து காட்டுங்கள், அனுர அரசுக்கு பகிரங்க சவால் விடுத்த நாமல். வடகிழக்கு நினைவேந்தலுக்கு தடையில்லை, பொது பாதுகாப்பு அமைச்சர் அறிவிப்பு. கடற்றொழிலாளர் பிரச்சினைக்கு முற்றுப்புள்ளி, அனுர அரசின் அதிரடி அறிவிப்பு. நாடாளுமன்றத்தில் குழப்பத்தை ஏற்படுத்திய அர்ச்சுனா, சபாநாயகர் வெளியிட்ட தகவல். சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கை மீற முடியாது, சமத்த வித்யாரத்ன தெரிவிப்பு. இந்திய பெருங்கடல் அருகே படகு விபத்து, கடலில் மூழ்கி இருபத்தி நான்கு பேர் உயிரிழப்பு. ராஜபக்சர்கள் உகண்டாவில் பதுக்கி வைத்திருப்பதாக குறிப்பிடும் நிதியை நாட்டுக்கு கொண்டு வந்து அரசுடைமையாக்குங்கள், முறையான விசாரணைக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவேன் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். மகரகம பகுதியில் நேற்று நடைபெற்ற பொதுஜன பெரமுனவின் தொகுதி அமைப்பாளர் கூட்டத்தில் உரையாற்றுகையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசியல் களத்தில் தேர்தல் வெற்றிக்காக எவர் வேண்டுமானாலும் எதையும் குறிப்பிடலாம் என்ற நிலைமை காணப்படுகிறது. வரையறையற்ற வகையில் சேறு பூசல்கள் இடம்பெறுகின்றன. தேர்தல் முடிவடைந்ததன் பின்னர் முன்வைத்த குற்றச்சாட்டுகளை அனைவரும் மறந்துவிடுகின்றனர். கடந்த காலங்களில் ராஜபக்சர்களிடம் பதினெட்டு லம்போகினி வாகனங்கள் இருப்பதாகவும் உகாண்டா நாட்டில் நிதியை பதுக்கி வைத்திருப்பதாக பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. ராஜபக்சர்கள் மீதான போலியான குற்றச்சாட்டுகள் தேசிய மக்கள் சக்தியின் வெற்றிக்கு பிரதான காரணியாகும். ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் பிரச்சார மேடைகளில் ராஜபக்சர்கள் மீது முன்வைத்த குற்றச்சாட்டுகளை ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்குமாறு ஜனாதிபதியிடம் பலமுறை வலியுறுத்தியுள்ளேன். உகாண்டாவில் பதுக்கி வைத்திருப்பதாக குறிப்பிடும் நிதியை நாட்டுக்கு கொண்டு வந்து அரசுடைமையாக்குங்கள், முறையான விசாரணைக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவேன். இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் காலத்திலும் ராஜபக்சர்கள் உகாண்டாவில் நிதியை பதுக்கி வைத்திருப்பதாக குறிப்பிட்ட தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் பின்னர் அந்த குற்றச்சாட்டுகள் பொய் என்று குறிப்பிட்டார். குறுகிய அரசியல் வெற்றிக்காக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ உட்பட ராஜபக்சர்கள் மீது பல போலியான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. இவ்வாறான குற்றச்சாட்டுகளினால் மஹிந்த ராஜபக்ஷ நாட்டுக்கு ஆற்றிய சேவை மறக்கடிக்கப்பட்டு அவப்பெயர் மாத்திரமே மிகுதியானது. எம்மீதான பொய்யான குற்றச்சாட்டுகள் தற்போதைய ஆட்சி மாற்றத்துக்கு ஒரு காரணம். அரசியல் களத்தில் தேர்தல் வெற்றிக்காக முன்வைக்கப்படும் போலியான குற்றச்சாட்டுகளுக்கு சட்டமியற்றலுக்கு தனிநபர் பிரேரணையொன்றை எதிர்பார்த்துள்ளேன் என்று அவர் கூறியுள்ளார். யுத்தத்தில் உயிரிழந்த தமது உறவினர்களை வடக்கு மக்கள் நினைவு கூறலாம் என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். கலிகமோ பிரதேசத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் பொது பாதுகாப்பு அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து உரையாற்றுகையில், உறவினர் இறந்ததை சட்டப்படி கொண்டாடலாம், ஆனால் விடுதலை புலிகளின் சின்னத்தையோ சீருடைகளையோ அவர்களின் படங்களையோ பயன்படுத்தி வடக்கில் மாவீரர்களை கொண்டாடுவதற்கு இடமில்லை. நாட்டில் சட்டம் உள்ளது. சட்டத்தின்படி விடுதலை புலிகள் அமைப்புகள் தடை செய்யப்பட்ட அமைப்பு. ஆனால் அது வடக்கு, கிழக்கு, தெற்கு அல்லது மலைப்பகுதியில் எதுவாக இருந்தாலும் உங்கள் குழந்தைகளில் ஒருவர் இறந்தால் அந்த குழந்தையை நினைவு கூற உங்களுக்கு உரிமையுண்டு. அமைப்புகளாக தடை செய்யப்பட்ட அமைப்புகளை நினைவு கூர்ந்து அவர்களின் அமைப்புகளின் மேலாதிக்கத்தை மீண்டும் நிலைநிறுத்துவதற்கு அதன் மூலம் சமூகம் நம்ப தேவையில்லை. இறந்த உறவினரை நினைவு கூறுவதை நாங்கள் யாரும் தடுக்கவில்லை. அதனால்தான் வடபகுதி மக்கள் சில சமயங்களில் உறவினர்களை நினைவு கூறுவதற்கு வேறு அர்த்தம் கொடுத்து சமூகத்தில் மேற்கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று நினைக்கின்றேன். ஆனால் இந்த நாட்டில் உயிரிழந்த எந்த ஒரு நபரின் உறவினரையும் நினைவு கூறுவதை நாங்கள் ஒருபோதும் தடுக்க மாட்டோம் என பொது பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் காலங்களில் கடற்றொழிலாளர் அமைப்புகள் அனைத்தையும் ஒன்று கூட்டி இந்திய கடற்றொழிலாளர் பிரச்சினைகளுக்கு படிப்படியாக ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கப்படும் என கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள கடற்றொழிலாளர் சம்மேளன காரியாலயத்தில் இடம்பெற்ற சந்திப்பின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
இந்திய இழுவு படை சம்பந்தமான பிரச்சனை உண்மையிலே ஒரு பூதகரமான பிரச்சனையாக இருக்கின்றது. நேற்று கூட எனக்கு பேசாலை, வலைப்பாட் போன்ற பிரதேசங்கள் இருந்து மீனவர்கள் இரவு என்னோடு கதைத்து, ஐயா இப்பொழுது வந்து பாருங்கள், இருநூறுக்கு அதிகமான டோலர் யந்திரங்கள் வந்து எங்களுடைய கடலையே நாசமாக்கி கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் கரையில் இருக்கின்ற கரை அதிர்கின்றது அவர்களுடைய செயற்பாடு என்று. அப்போ உடனடியாக நானும் அதாவது கடற்படைக்கு உடனடியாக அறிவித்து அதற்கான நடவடிக்கை எடுக்கும்படி நாங்கள் கேட்டுக்கொண்டோம். இவ்வாறான ஒரு பாரதூரமான பிரச்சனை இருக்கின்றது. அப்போ உண்மையிலே இது கட்டுப்படுத்தப்பட வேண்டும், தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் இல்லை, எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஏனென்றால் வேறு எதுவுமல்ல, இலங்கை கடல் பரப்பு என்பது எங்களுக்கு சொந்தமான கடல் பரப்பு, அது இந்தியாவுக்கு சொந்தமானதல்ல. ஏன்னா இந்தியா எங்களோடு ஒரு தாய் மக்களாக இருக்கலாம், ஒரு தொப்புள் குடி உறவாக இருக்கலாம், ஆனால் அவர்களுக்கு எந்த விதத்திலும் உரிமை கிடையாது. எங்களுடைய வளங்களை சூறையாடுவதற்கு இடமளிக்க வென்றால் முடியாது.
நாடாளுமன்றத்துக்கு புதிதாக தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனுடன் கலந்துரையாடுவதற்கு எதிர்பார்த்துள்ளதாக சபாநாயகர் அசோக ரங்வல்ல தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வில் எதிர்க்கட்சித் தலைவர் ஆசனத்தில் அர்ச்சுனா அமர்ந்தமையினால் குழப்ப நிலை ஏற்பட்டது. இதன்போது அவர் வெளியிட்ட சில கருத்துக்கள் சர்ச்சை ஏற்படுத்தியுள்ளது. அதற்கமைய இது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினருடன் கலந்துரையாடி மேலதிக நடவடிக்கை எடுப்பதாக சபாநாயகர் குறிப்பிட்டுள்ளார். நேற்று பிற்பகல் கண்டிக்கு விஜயம் செய்த சபாநாயகர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இதனை தெரிவித்துள்ளார். தனி ஒரு நபராக அவரது அபிலாஷை என்னவென்று எங்களுக்கு தெரியாது. அவரை பிரதிநிதித்துவப்படுத்திய மக்களின் அபிலாஷை மிக தெளிவாக உள்ளது. மக்கள் இன்று நாட்டில் அப்படியொரு விடயத்தை எதிர்பார்க்கவில்லை. அந்த மக்கள் வடக்கு, மேற்கு அல்லது கிழக்கை சேர்ந்தவர்களாக இருக்கலாம். ஆனால் ஒற்றுமையுடன் நாட்டை அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்பதை மக்களின் எதிர்பார்ப்பு என நாங்கள் நம்புகின்றோம். அது ஒரு தனியொருவரால் மேற்கொள்ளப்பட்டது என்பது எமக்கு தெரியும். அது பற்றி அவரிடம் பேசி அவரது அனைத்து பேஸ்புக் கணக்குகளையும் சரிபார்த்தோம். நாமும் அவருடன் பேசலாம். புத்திசாலித்தனமாக செயல்பட்டு எதிர்காலத்தில் இதை தெளிவுபடுத்துவோம் என்றார். இதேவேளை தற்போதைய அரசாங்கம் மக்களின் அபிலாஷைகளை நிறைவேற்றும் வகையில் செயற்படும் எனவும் சபாநாயகர் குறிப்பிட்டுள்ளார்.
சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கையை மீற முடியாது என பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கையை முறித்துக் கொள்ள முடியாது. சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய விடயங்களை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் ஏற்கனவே செய்யப்பட்டுள்ள உடன்படிக்கைகளில் சில சில திருத்தங்களை செய்து கொள்வது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து அடுத்த கட்ட கடன் தொகையை பெற்றுக் கொள்வதற்கான முனைப்புகளில் தீவிரம் காட்டப்பட்டு வருவதாக சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். இந்திய பெருங்கடல் அருகே இரண்டு படகுகள் விபத்துக்குள்ளானதில் சோமாலிய நாட்டை சேர்ந்த இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கிழக்கு ஆப்பிரிக்க நாடான சோமாலியாவை சேர்ந்த பலர் பொருளாதார வாய்ப்புகளை தேடி ஐரோப்பாவுக்குள் நுழைய ஆபத்தான கடல் வழி பயணத்தை மேற்கொள்கின்றனர். இந்த பயணத்தின் போது விபத்துக்கள் ஏற்பட்டு பல உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளன. இந்நிலையில் சோமாலியாவை சேர்ந்த எழுபது பேர் இரண்டு படகுகளில் இந்திய பெருங்கடல் வழியாக ஐரோப்பிய நாடுகளுக்கு ஆபத்தான பயணத்தை மேற்கொண்டனர். அப்போது எதிர்பாராத விதமாக இரண்டு படகுகளும் விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இதேவேளை விபத்தில் சிக்கிய நாற்பத்தி ஆறு பேர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
We Care Hair and Skin Clinic A F T activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.